ஆ ஏய் ஏய் புகழ கெந்த கெந்த ஏய் என்னன்னு கேளுடா. மேடா மேடா போட்டு வை. இப்படி பிடிங்க. ஏன் அப்படியே உட்காந்துக்கிறீங்க?
யாருன்னா ஏன்ச்சு பிடிக்கல, அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிறீங்க. என்னதான் கதை? நாங்கள் ஆம்பளை பசங்க போய் பிடிக்கலாமா? எல்லாம் உட்காந்துக்கிறீங்க, ஆளாளுக்கு ஒரு ஒரு மூலையில் போய் உட்காந்துக்கிறீங்க. அமைதியா பிடிச்சா தானே சாமி. சாமி வந்து பிடிக்கலாம் கிடையாது. எல்லாம் ஆம்பளை பசங்களாம் போய் பிடிப்பாங்க.
கூட பிடிமா.
திருவிளக்கின் ஒளியினிலே
வந்திருக்கிறேன். நான் யாரு? யார் தெரியுமா?
அம்மா யாரு? எதுக்கு எங்க வந்து எங்க இருந்து வரீங்க?
ஆ.
இவ்வளோ கோவ குதியா வந்துக்கிறீங்களே. கோவ குறியா கோவ குறியா கோவ குறியா.
ஏய். ஆ. எப்படி நான் வந்திருக்கக்கூடியவர்கள்? நான் யாரு?
அம்மா
இப்படி கோழி முட்டை கண்கள் அகோர ரூபம் கொண்டு நான் விரித்த கூந்தலுடன்
ம் அப்படியே இப்படி வச்சுக்க.
கோழி முட்டை கண்கள், அகோர பார்வை,
பின்னாடி வரத்தால
ஆ.
மிராண்டா பார்வை.
டேய். இரண்டா பார்வையா? இரண்டா பார்வை?
மிரண்டாவா கோக்கா?
ஆ. இப்படி இரண்ட பார்வையுடன் கோர பற்களை கொண்டு அகோரமாக
கொண்டு அகோரமாக. நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேம்மா.
என்ன பவிச்சு காட்டுறான்?
என்னத்தா?
வர இரு, அதையும் இட்டுன்னு வரேன்.
இட்டுமாடா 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 இட்டுமாடா. ஏய்
ஐம்பதாயிரம் ரூபாய் நான் போனேன்.
இவனை பார்த்துட்டே இருக்கணுமா? அடே, அப்படி நான் வந்திருக்கின்றேனே, என் உருவத்தை பார்த்தால் நான் யார் என்று விளக்கம் தெரிகிறதா?
ஐம்பதாயிரம் செல்லு.
அம்மா ஆ ஆபரேஷன் வந்து
ஆமா, ஆபரேஷன் போடு போடு வாங்க.
ஆபரேஷன் ஆபரேஷன் வந்திருக்கிறேன். அதுக்கு வந்துருக்கிறேன். அப்படி நான் கோழி முட்டை கோழி முட்டை கண்கள் கோலாடி பற்கள் இங்கே சபை நாடி வந்திருக்கின்றேன். இந்த அம்மா யாரு?
யாரு
நான் எங்க இருந்து வருகிறேன்? என் விளக்கம் தெரியுமா?
தெரியலம்மா.
பூமியிலே நான் பிறந்து
போன் ஐபோன்
ரெடி ரெடி.
புற்றுக்குள்ளே நான் வளர்ந்து
ஓடாதீங்க.
இந்த உலகமெல்லாம் காத்து நிற்கும்
ஆமா.
வீடியோ அப்படிதான், ஐபோன் அப்படிதான் இருக்கும்.
ஆதி சிவன் தேவியடா.
வீடியோல பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இதுல வெளிச்சம் கம்மியா வச்சிருக்காங்க.
உலகமெல்லாம் உலகமெல்லாம் காத்த தேவி. இவர் முக்கோண சக்கரத்தில் முத்தாக நின்றவன் நான். இவர் முக்கோண சக்கரத்தில் முத்தாக நின்றவன் நான். இந்த ஆடாத பேய்களையும் ஆடி வைத்த தேவியடா. இவர் ஆடாத பேய்களையும் ஆடி வைத்த தேவியடா. இவர் தேவியடா. இப்போது விளக்கம் தெரிகிறதா?
அம்மா ஆ தெரியுதும்மா.
ஏம்மா நீ பாடக்கூடிய பாட்டல்லே தெரிஞ்சுக்கணும்.
நீ பாடக்கூடிய பாட்டிலே தெரிஞ்சுக்கணும்மா.
ஏம்மா ஏம்மா எதுனா நாங்க குற்றம் குறை
ஆமா, அண்டேலி சுண்டேலி
போட்டு கவுத்தடி
ஊரா வரமேலி.
என்னிடம் அவதூறாக பேசினால் நான் சபித்து விட்டால்
தெய்வம் சீறினால்
நான் நீ சபித்தால் நான் சாப்பிட்டு விடுவேன்.
இன்றைக்கே இறந்து விடுவாய்.
அகந்தை கொள்ளாதே மானிட பூச்சி பூச்சி பூச்சின்னா அது அப்துல் மாதிரி.
ஓ
ஏய் பூச்சி
ஓய்
அப்படி காஞ்சியிலே காமாட்சியாக, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி, படைவேட்டிலே அன்னை ரேணுகா பரமேஸ்வரி, மேல் மருவத்தூரிலே ஆதிபராசக்தி, நான் மேல் மலையனூரிலே அங்காளி.
அப்படி காஞ்சியில காமாட்சியாக மீனாட்சி விசாலாட்சி ஆ ரேணுகா பரமேஸ்வரி ஆ ஆதிபராசக்தி மலையனூர்ல அங்காளி.
ஆமாம், இப்படி நூத்தி எட்டு அவதாரம் கொண்ட நான் இந்த கிராமத்திலே சக்தி ஒன்று, சமயம் பதினாறு, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக இருக்க முடியாது.
ஆ ஆ கொண்டவள் கிராமத்திலே ஆ பதினாறு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி எக்குடைய ஆதிசக்தி முத்தாளம்மனாக.
ஆதிலே பிறந்த ஆதிசக்தி முத்தாரம்மனாக காட்சி தந்து வருகிறேன்.
இந்த நடி அப்ப அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை பாரு, எல்லா உலகிலும் அமர்ந்தாங்களா இந்த நடிபட்டு கிராமத்தில் பாத்தியா
ஆ ஆ முத்தாளம்மனாக ஆ ம் ஆ ஆமாமா.
அப்படி அனைத்து கிராமங்களிலுமே தெய்வமாக அமர்ந்து கொண்டு வருகின்றேனே. நான் யார்?
ஆ ஆ ஓட்டாளி பரமன், இந்தாண்டி பரமன், ஆ ஓம்பேர் ஈசன், மணிவேல், ஆ ஆ ஓ பார்வதி ஏற்படுத்தி ஆ கேட்பது
இந்த பரமன் இருக்கின்றாரே, ஓட்டாண்டி பரமன், பிச்சாண்டி பரமன், சாம்பலை அள்ளி பூசிக்கொள்ளக்கூடிய சோம்பேறி ஈசன், அவனுக்கு மனைவி யார்? நான் யாரு? நான் யாரு? பார்வதி. அப்படி பார்வதி என்று பெயர் படைத்து நான் என்ன செய்தேன்? தினந்தோறும் வேதங்களை கேட்பது, வேதத்திற்கு பொருள் தெரியாத பிச்சாண்டி ஈசன், ஓட்டாண்டி பரமன் எனக்கு சாபத்தை தந்து அளிப்பது என்னவென்று, நீ பேயாக போ, நீ காளியாக போ, என்ன நீலியாக போ.
ஈசன், பரமன், ஆ சாபத்தை தந்தளிப்பது. ஆ பேயாக போ, காளியாக போ, நீலியாக போ, சாபத்தை கொடுப்பது.
அப்படி தினந்தோறும் வேதத்தை கேட்பது, சண்டை வருவது, நீ காளியாக சூழியாக பேயாக போக வேண்டும் அப்படி என்று சாபத்தை தந்து பூலோகத்திலே யாரிடம் யாரிடமாவது அடிவாங்கிக் கொண்டு வர வேண்டும் அப்படி என்று என் கணவனாகப்பட்டவர் சிவபெருமான் சாபத்தை அளித்து விட்டார்.
ஆ கேட்பது. ஆ போக வேண்டும். ஆ ஆ ஆ கொண்டு வர வேண்டும். ஆ ஆ ஆ சாபத்தை கொடுத்து விட்டார்.
இந்த தினத்திலே இந்த வைசூரி நிலையத்திலே நான் என்ன செய்து வருகிறேன்?
இடத்துல ஆ என்ன மைசூரி மாரியம்மனாக.
வைசூரி மாரியம்மனாக. ஆமாம், அப்படி இந்த காலகத்திலே திரிந்து கொண்டு வருகின்றேன்.
ம்
இந்த தினத்தில சற்று அமர்ந்து பார்ப்போம் யார் வராங்கன்னு.
இடத்துல ஆ
ஏய், எங்க அம்மா வந்துக்கிறாங்களா?
ஆ ஓட்ட வந்துட்டா. அம்மா அம்மா
வாத்தா வந்துட்டேன்.
அம்மா,
நீ எப்படி பார்த்தாலும் தெரியடா உங்க
உன்னை எப்படி பார்த்தாலும் அது மாதிரி என்னையும் பேத்திருப்பாங்க.
வா போய் பாப்போம்.
ஆ கிளம்பு.
என் அம்மா
ஓஹோ மகனே பாவாடராயா,
உன் தாயா வந்தாலும் உந்தான் சேயா தந்தாலும்,
அம்மா தாய வந்தனும்,
தாயா வந்தாலும் உந்தான் சேயா தந்தாலும், தாயா உன் தாயே, தாயா உன் தாயே,
ஆ ஆ இருக்கும்படியான சரி,
அம்மா உன் மகனா இருக்குங்க. உனக்கு மஞ்சள் பாவாடை வச்சு மணிக்குடலை இழுத்து படத்தி பாவாடாயிரம் பேர் பெற்ற மகன் கோடான கோடி வணக்கம்.
பயிர் வைத்து வாழ்க வாழ்கவே. இந்த வையகம் தண்ணிலே ஐயம் இல்லாமலே வாழ்க வாழ்கவே, நீ வாழ்க வாழ்கவே. மகனே, இந்த தினத்தில நான் ஏன் உன்னை அழைத்தேன்?
காரணம் அம்மா ஏழு விட காரணம் என்ன காரணம் என்ன?
அப்படி
மகன் பாவாடாயும் வரவேணும் அப்படின்னு அடுத்த சமாச்சாரம் என்ன?
வர வேண்டும். அது ஏனென்றால் உன் தந்தையாக இருக்கக்கூடிய யாரு? சிவபெருமான் கைலாயவாசன் எனக்கு சாபத்தை தந்தார் அனுப்பி இருக்கிறார்.
அதுதான் எனக்கு தெரிஞ்ச கதையாச்சு. ரெண்டு பேரும் அவ்வளவு ஒத்துமையா இருப்பீங்களே, அப்படியே கீரியும் பாம்பு மாதிரி அவ்வளவு ஒத்துமையா இருப்பீங்க நீங்க கைலாயத்துல.
சரிதான். அப்படி இருந்தாலும்
எனக்கு தெரியாது.
அப்படி இருக்கும் பொழுது நான் வேதத்தை கேட்ட உடனே
நீ சும்மா இருக்கிறது இல்ல, அப்பா எள்ளுதான் மாதிரி உடனே எண்ணெய் வந்துடுது. நீ அப்புறம் எங்க அவர் சும்மா இருப்பாரு?
உண்மைதான். அப்படி நான் வேதத்தை கேட்டவுடனே அந்த வேதத்துக்கு பொருள் தெரியாத ஈசன், சோம்பேறி ஈசன் எனக்கு சாபத்தை அளித்து இந்த கானகத்திலே சுற்றி வருவாராக எனக்கு சாபத்தை அளித்து விட்டார்.
ஈசன் ஆமா ஆமா.
அதனால இன்று தினத்தில உன் தந்தையை இழுத்து பூஜை செய்ய வேண்டும்.
ஓ அதனால
அதனால மலர் மலரும் ஜலமும் எடுத்துக்கொண்டு வருவாயாக.
ஆகட்டும், நீ உட்காந்து பூஜையில.
பெண்ணே பார்வதி யாரே என்ன செய்வேனடி?
என்ன செய்வேன்?
என்ன
ஈஸ்வரர் இன்னும் இருக்கிற நீ
இறக்கி வைக்கிறாரு. கம்முன்னு நீ வேற.
என்ன நொந்து போய்க்கிறா?
டேய், அது இருக்கட்டும்.
ஆ ஆ என்று ஆ
உள்ளே சென்று பார்வதி இருந்தால் உங்கள் ஆண்டவர் வந்துகிறார்னு சொல்லு.
தேவாரம்
நீ போடா, நீ நீ போ, நீ எங்க போற? நீ இங்க நான் தான் இங்க காவலுக்கிற ஆளாச்சே.
யாராமா
யாரா இவனா?
ஒரு விகுவா கேக்குறேங்க.
கேளு கேளு.
ஆ
பாபா நைனா வணக்கம் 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 வணக்கம்.
பாவர்ராயா, அம்மா இருக்காங்களா?
என்ன அம்மா இருக்கிறாங்க, பூஜை பண்ணிக்கிறாங்க.
ஆ சரி, போய் அப்பா வந்துக்கிறாங்கன்னு சொல்லு.
மகனே,
உனது கணவர் எனது தந்தை கைலாய பரமன் வந்து
எனது கணவரா? ஆஹா, யாரு?
நான் இருக்கும் போதெல்லாம் சிரிக்கக்கூடாது.
ஏன்
மகன் எதில் இருக்கிறான், அப்புறம் போய் சிரிச்சாங்க.
பாவர்ராயா, பயப்பட வேணான்னு சொல்லு, தைரியமா சொல்லு.
நான் பயப்படவில்லை.
நீ யாரு பின்னால போய் நின்னு நீ பயப்படுவானான்னு சொல்ற.
ஆமா
உனக்கு வேலை கிடையாதுப்பா. இந்த கஞ்சா குடிக்கிறாங்காட்டி அம்மாவை என்ன தான் பேசுறது எதுதான் பேசுறதுன்னு தெரியவே மாட்டுது.
தைரியமா பேச சொல்லு, பயப்பட வேணான்னு சொல்லு.
ஐயோ, அவங்க தான் பேசாத இருக்கிறாங்களா?
மகனே, ஆமா, என் கணவர் இங்கே வர வேண்டும்.
ஏமோ அப்பா வந்து ஆயிரம் தவறு கூட செய்யலாம் அவரு. அந்த ஆள் தான் கஞ்சா குடினாச்சா, எதனா போதையில ஓலைட்டு இருப்பாரு.
உண்மைதான்.
நீ இவ்வளவு கோபமா பேசக்கூடாது.
பிச்சாண்டி பரமன்
இதான் பாத்தியா, அவரு பிச்சா நின்றா நீ யாரு? அவருக்கு மனைவி தானே.
நான் உண்மைதான்.
அப்புறம் அவரு போய் பிச்சைக்காரன்னாக்கா
அப்படி இருந்தாலும் நான் இல்லை என்றால் அவருக்கு அங்கு வேலை கிடையாது.
ம் சக்தி இல்லையே, சிவன் கிடையாது.
இந்த சக்தி இல்லையே அந்த சிவனும் இல்லை.
ம் தெரியுது
இப்போது தெரிகிறதா?
சரி, நடந்து முடிஞ்சு போன கதையை பேச வேணாம்.
தெரியுது. கதையை பேசாத.
தேவர்கள் இடுக்கமுற்றிருக்கின்றார்கள். அந்த வைசுரனை அழித்தால் தேவர்களுக்கு சுகம் கொடுத்தால் உனக்கு இடபாகம் தரான்.
சரி, அப்படியா சுவாமி?
ஆ சொல்லாடா இருக்கிறா.
நான் போய் என்ன சொல்றது? நீ சும்மா இல்லாத, எங்க அம்மாவும் சும்மா இருக்குதுல்ல.
மகனே, அப்படி அந்த தேவர்களின் குறையை தீர்த்து வைக்கிறது நான் உறுதியாக இருக்கின்றேன்.
வாகனம் ஒத்துமையா இருக்கிறீங்களா உங்களுக்கு? அதுக்கு சிங்க வாகனம், உனக்கு காளை வாகனம், அது சிம்ம ராசி, நீ ரிஷப ராசி.
அது போதும். ஆ ஆ ஆ ஆமா, அவங்க அசிங்கம்
அது எங்கன்னா பொருத்தமா இருக்குமா ஐயா?
அசிங்கம். அவங்க
அது ஆளு வாகனமே சரியில்லாத இருக்குது ஐயா.
மாடு எனக்கு வாகனம், எனக்கு வாகனம்.
நான் மாடு.
பாவராயா, அப்படி அந்த தேவர்களுக்கு குறையை தீர்த்து வைக்க நான் இருக்கின்றேன்.
தேவர்களை அழி
ஆமா.
இருந்தாலும் நான் தீர்த்து வைத்த உடனே எனக்கு அவர் இடபாகம் தருவாரா என்று கேள்.
அது கொடுப்பியா?
நான் தான் தரேன்னு
கொல்லங்கொண்டு பக்கத்துல இருக்குது.
சரி, அப்படி இருந்தாலும் நான் தீர்த்து கொண்டிருக்கிறேன், பிறகு பார்க்கலாம்.
ஆஹா, அது எடப்பாளையம், இடபாகம்.
சரி, நீ இடமா கொடுக்குறதுன்னா.